டேய், மான கெட்டவனுங்களா, இந்தியர்களை நீங்களே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க.
Hanya untuk orang maksudnya orang tempatan Pulau Pinang saja. Orang Malaysia mana-mana boleh.
Ya, orang Malaysia mana-mana boleh berniaga. Tapi for the Carnival India, kerajaan negeri di Pulau Pinang dah tetapkan macam saya kata dekat you. Setakat negeri, kita memang dah tetapkan. Ha, sampai 1 April sampai 30 Jun.
Oh, so Peniaga daripada Perak, peniaga daripada Kedah memang tak boleh berniaga dekat
Untuk selain daripada luar Pulau Pinang. Selain daripada Pulau Pinang. Untuk Carnival India. Untuk Carnival India sahaja.
Oh.
டேய், பினாங்கில் எம்பி இருக்கீங்க, அடூன் இருக்கீங்க, இந்தியன்ஸு, ஒரு வாழைப்பழம் செனட்டர் இருக்கீங்க, எவ்வளோ பேர் இருக்கீங்க. இங்க வந்து என்ன சட்டம் வச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? கார்னிவல் தீபாவளியோ இல்லை ஏதோ ஒரு கார்னிவல் இங்க பினாங் மாநிலத்துல செஞ்சா வெளியில உள்ள மாநிலத்துல உள்ளவங்க இந்தியர், Malaysia இந்தியர்கள் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. 3வது மாசம், 4வது மாசம், 5வது மாசம், 6வது மாசம் தான் வியாபாரம் பண்ண முடியுமா? ஏதாச்சும் உங்களால சட்டம் இருக்காடா? அந்த மாதிரி அறிவு இருக்காடா உங்களுக்கு? இருக்கிறதே தமிழ் கொஞ்சோண்டு, அதுல வியாபாரமும் பண்ணக்கூடாது. உங்களோட அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஆர்டிகல் 8 என்ன சொல்லுது தெரியுமா? Malaysia ல எங்க இருந்தாலும், மலேசியன்ஸா இருந்தாலும் Malaysia ல எங்க வேணா வியாபாரம் பண்ணலாம். டேய், இந்த பினாங்கில போய் பாருங்க, எவ்வளவு பங்களாதேஷ்காரன், வெளியூருக்காரன், எவ்வளவு பேர் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, திருட்டுத்தனமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்காரன் ரோஹிங்காக்காரன் மட்டும், அவனுங்க ஒண்ணும் பண்ண முடியல. இந்த சட்டம் வந்து எங்களுக்கும் தெரியும். பினாங்கில உள்ள வியாபாரிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு போடாதீங்கன்ட்டு. அது ஒரு மாசத்துக்கு முன்னதான் தீபாவளி வந்து போடக்கூடாதுன்ட்டு முன்னே தான் அந்த சட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. ஆனா நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிர்ப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து சுங்கத்தனிக்காரங்களோ கூலிகளோ வந்து பினாங் மாநிலத்துல வியாபாரம் பண்ண முடியாது. இந்தியனுக்கு ஒண்டி தான். எக்ஸ்போ மற்ற மலாய்க்காரன் மற்ற எது இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா இந்தியர்கள் ஒண்டி தான். என்ன ஒரு கேவலமான ஒரு சட்டம் இருக்கு, இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? பார்லிமெண்ட்ல போய் கத்துவியா? ராயர் போய் கத்துவியா? இதை கத்தி கேளு, இந்த விஷயத்தை கேளுங்க. அதுவும் நின்றுகிட்டு இங்கேருந்து போயிட்டு அழகு போட்டி இருக்கும்போது வந்து உட்காந்துருந்தீங்களா கார்னிவல்ல? சூடு சொன்ன இருக்காடா? அங்கெல்லாம் போக தெரியுது, அங்க உள்ள வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, வந்து ரிபின் வெட்டி ஆபீஷியல் பண்ண முடியுது. அதெல்லாம் அங்க இந்தியன்ஸ்க்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை பத்தி கேட்க தெரியல. டேய், மான கெட்டவனுங்களா, இந்த மாதிரி இந்தியர்களை நீங்களே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு இந்தியர் வியாபாரி, சிறு வியாபாரிகள் வந்து கார்னிவல்ல, தீபாவளி கார்னிவல்ல வியாபாரம் பண்ணா இங்க வந்து அதுவும் மலேசியன்ஸா இருந்தா வியாபாரம் பண்ண முடியாதுன்றீங்க. ஒரு பினாங்கில் உள்ள ஒன்று எங்கடா படிச்சீங்க சட்டத்தை? நீங்க தான் பார்லிமெண்ட் மெம்பரா, உங்களுக்கு தெரியுமா சட்டம்னா என்ன சொல்லுதுன்னு? அரசியல் சாசனம் என்ன சொல்லுது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அதை போய் படிக்கிறேன். டேய், கடுப்பை மூட்டிக்கிட்டு இருக்காங்க.